ரொம்ப நாளாக இந்த கோவிலுக்கு வரணும் வரணும்னு இருந்து இப்போ தான் வர கிடச்சிது. இங்கேயும் தொஷிக்கான வேண்டுதல் தான் செய்ய போகிறாங்க. இந்த கோவிலில் 7 கன்னிமார்கள் இருக்காங்க. அவங்களுக்கு பிரசாதம் பண்ணி ட்ரெஸ் எடுத்து வச்சு கொடுத்து பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டு வேண்டிகிட்டு இருக்காங்க. அதுக்காக வீட்லேயே சக்கரை பொங்கல் எடுத்துக்கிட்டு துணியும் வாங்கிட்டு வந்துட்டோம் கடையில். 7 கலரில் 7 தனித்தனியாக ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தோம். அதை சாமிக்கு கொடுத்துட்டு சாமியும் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பிரசாதம் கொடுக்க சொல்லிட்டாங்க கோவிலில். பிரசாதம் எல்லாம் நல்லபடியாக கொடுத்து முடிச்சாச்சு. ஆக்சுவலி வந்து தொஷிக்கு இன்னும் நிறைய வேண்டுதல் இருக்குது. சில கோவில்லாம் போக வேண்டியிருக்கு. அவங்க அத்தை கூட மொட்டை அடிக்கணும்னு வேண்டிகிட்டு இருக்காங்க. பட் ஃபஸ்ட்டு மொட்டை நம்ம தான் போடணும். போட்டு காதெல்லாம் கொத்தி முடிச்சதுக்கப்புறம் அடுத்த வருஷம் அப்படி தான் அவங்கள அத்தையோட வேண்டுதலுக்கு போகணும். நம்ம சக்கரை பொங்கல் சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சுங்க. அத்தை நல்லா நிறைய நெய் போட்டு முந்திரிலாம் போட்டு சூப்பராக செஞ்சுருந்தாங்க. ஆக்சுவலி அத்தை தான் செஞ்சாங்க பொங்கலை. நாங்கள் பொங்கல் கொடுத்தது இல்லாமல் கோவிலில் வெண்பொங்கல் கொடுத்துட்டு இருந்தாங்க. அவர் எங்கள் பக்கத்துலேயே உட்காந்து கொடுத்துட்டு இருந்தார். அவர்கிட்ட ஒரு தொன்னையில் வாங்கிட்டு அதையும் சாப்பிட்டுட்டு அப்புறம் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே ஒரு மாதிரி ஃபீல் குட்டாக இருக்குது. அப்படி யாருக்கெல்லாம் இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.